மாவும் உனக்காக வச்சிருக்கேன். தேவி பராசக்தி எடுத்து உன்னிக்கோ. ஏ வந்துடு வந்துடு தாயே, வந்துடு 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 தாயே, வந்திடமா. தந்திடு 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 வாரம் ஒன்றே தந்திடமா. வேம்பால ஆட செஞ்சு உனக்காக வச்சிருக்கேன். வேதவல்லி தாயே நீ எடுத்து உடுத்திக்கோ. பட்டாள ஆட செஞ்சு உனக்காக வச்சிருக்கேன். பார்வதி தாயே நீ எடுத்து உடுத்திக்கோ. அம்மா வந்துடு வந்துடு தாயே, வந்துடு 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 தாயே, வந்திடம்மா. தந்திடு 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 வரம் ஒன்றே தந்திடம்மா. ஓம் சக்தி, ஓம் சக்தி.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்பா.